இந்த iron dome, golden dome, S four hundred இதெல்லாம் எங்கிட்ட இருக்குங்க. நாங்க தாங்க உலகத்திலேயே நம்பர் ஒன்னு, எங்களை ஒன்றும் செய்ய முடியாது அப்படி தாங்க பல நாடுகள் சொல்லிட்டு இருக்கு. அது என்னங்க இது, எங்கிட்ட அதெல்லாம் விட ரொம்ப சிறப்பா ஒன்று வந்துருச்சுங்க. அதாங்க சுதர்சன சக்கரா அப்படின்னு இப்ப India மார்தட்டி சொல்கிற அளவுக்கு நமக்கு சுதர்சன சக்கரா அப்படிங்கிற வந்துருச்சுங்க. அதுதாங்க இனிமேல் உலகத்தில் நம்பர் ஒன்னா இருக்க போகுது. அது என்னங்க சுதர்சன சக்கரா? அதை பத்தி தாங்க இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு இஸ்ரேல் காசா போர் ஆரம்பிச்சதுங்க. அன்னைக்கிலிருந்து அந்த இஸ்ரேல் காசால போர் பண்ணும்போது அங்க உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகள் அவங்க வந்து இஸ்ரேல் மேல வந்து தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல் அல்லது மிசைல் தாக்குதல் அப்படின்லாம் பண்ணாங்க. தொடர்ந்து அவங்க மட்டுமா தாக்குனாங்க? அந்த ஹமாஸ் பாலஸ்தீனியர்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் தீவிரவாதி இல்லாம லெபனான்ல இருந்து சிரியாவில இருந்து அங்கிருந்து எல்லாம் ஹவுதீஸ், ஹிசபுல்லா அப்படிங்கிற தீவிரவாதிகள்லாம் வந்து அடிக்கடி இஸ்ரேலை வந்து பல்வேறு மிசைல் வச்சு, லாங் ரேஞ்ச் மிசைல் வச்சு ரொம்ப தாக்குனாங்க. ஏன் ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு தகராறு வந்த உடனே கூட ஈரான் வந்து ஐநூறு அறுநூறு ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸ் விட்டு இஸ்ரேலை தாக்குனாங்க. ஆனால் அந்த தாக்குதல்ல தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து பர்சன்ட் இஸ்ரேல்ல கீழே விழுந்து அங்க பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தாம அவங்க அயன் டோம் அப்படிங்கிற வான் பாதுகாப்பு கவசம் வச்சிருந்தாங்க. அதுக்கு பேர் அயன் டோம். எங்களை மீறி, எங்க அயன் டோம் மீறி எங்க நாட்டுக்குள்ள ஒரு பிளேனோ ஒரு ட்ரோனோ ஒரு மிசைலோ வந்து விழ முடியாதுங்க, வேர்ல்டில் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மார்தட்டி சொன்னது. அது ஓரளவுக்கு உண்மைதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த குண்டுகளையும் அந்த ட்ரோன்ஸ் மிசைலையும் தடுத்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுங்க. உக்ரைனுக்கு சப்போர்ட்டா நேட்டோ நாடுகள் எல்லாமே வந்துருச்சு, இன்க்ளூடிங் அமெரிக்கா வந்துருச்சு. ஏன் கனடா ஆஸ்திரேலியா கூட ஒரு மானசீக சப்போர்ட் அவங்களுக்கு, எல்லா வெப்பன்ஸும் கொடுத்தாங்க. உலகத்துல ஒரு பெரிய மைட்டி ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரஷ்யா எவ்வளவோ தாக்குனாங்க. அத தாக்குதல முறியடிச்சிட்டு அமெரிக்க சப்போர்ட்டோட அந்த உக்ரைன் வந்து அப்பப்போது பெரிய பெரிய நானூறு ஐநூறு ட்ரோன்ஸ் மிசைல்ஸ் வச்சு ரஷ்யாவை தாக்குனாங்க. ஆனால் உக்ரைன் அனுப்புகின்ற அந்த மிசைல்ஸ் ட்ரோன்ஸ் அல்லது பிளைட்ல வந்து பாம்பு போடுறது இதெல்லாம் பெரிய ஒரு விளைவை சேதாரத்தை ஏற்படுத்தாம ரஷ்யாவை காத்தது எது அப்படின்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு வான்வெளி பாதுகாப்பு கவசம். அந்த கவசத்தினாலதான் எது வந்தாலும் சரி, அப்படி சைமில்டேனியஸ்லி எத்தனை வந்தா ஐநூறு அறுநூறு வந்தா கூட பரவாயில்ல, அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு இங்கிருந்து கீழே இருந்து தாக்கிடுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க. அமெரிக்காவில் என்ன சொல்றாங்க, இது என்னங்க பெரிய iron dome S four hundred, நாங்க கோல்டன் டோம் அப்படின்னு வச்சிருக்கோம், ஒரு வான் பாதுகாப்பு கவசம், அதை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அல்லது அயன் டோம் எல்லாம் சாதாரண விஷயங்க, அதெல்லாம் விட ரொம்ப சூப்பரா நாங்க கோல்டன் டோம் பண்றோம். ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அல்லது முப்பத்தஞ்சுக்குள்ள நாங்க அமெரிக்கா எல்லையில் ஃபுல்லா கம்ப்ளீட்டா சுத்தி நாங்க கோல்டன் டோம் வச்சிருவோம். எங்க கோல்டன் டோமை மீறி எங்க நாட்டுல ஒரு குண்டு விழ முடியாதுங்க அப்படின்னு எங்க இருக்கிற கோல்டன் டோம் தான் பெருசு அப்படின்னு பெருமையா பீத்திக்கிட்டாங்க அமெரிக்காக்காரங்க. இப்ப நம்ம India வில் பாருங்க, அயன் டோம் கோல்டன் டோம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாம நம்ம நண்பர், நம்ம நெருங்கிய நண்பர் ரஷ்யா நம்மகிட்ட கொடுத்தாங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த வான்வெளி பாதுகாப்பு கவசம். அதை வச்சுக்கிட்டு தாங்க ஆபரேஷன் சிந்தூர்ல Pakistan நம்மளை எதிர்த்தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ ட்ரோன்ஸ் அனுப்பும் போது, பிளைட் அனுப்பும் போது கூட நம்ம அந்த ரஷ்யா கொடுத்த அந்த வான் பாதுகாப்பு கவசமான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு அஞ்சு ஆறு விமானங்களை சுட்டு வீழ்த்தணும். எந்த ட்ரோன்ஸும் மிசைல்ஸும் இந்தியாவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாத அளவுக்கு நம்ம நம்மளை நம்ம தற்காத்து கொண்டோங்க. அதுக்கு அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான் காரணம். ஏன் அமெரிக்கா வந்து இப்போ நமக்கு உற்ற தோழனாக இருக்கிறதுனால ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் கூட தொடர்பு, அமெரிக்கா நம்மகிட்ட ஒரு மாதிரி எராட்டிக்கா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்ச உடனே இன்னும் நல்லா ஒட்டிக்கிட்டு நம்ம ரஷ்யா கூட. உடனே என்ன சொன்னாங்க ரஷ்யா, ஏங்க நாங்க ஏற்கனவே உங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ண மாதிரி இன்னமும் நாங்க நிறைய விஷயங்கள் நிறைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அட்வான்ஸ்டா இப்ப தயாரிச்சிருக்கோம், அதை உங்ககிட்ட தர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, உடனடியாக கூடிய விரைவில் உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லிருக்காங்க. ரைட், ரொம்ப சந்தோஷங்க. இப்படி நம்ம நாட்டை பாதுகாப்பதற்கு எத்தனை நாளைக்கு தாங்க நம்ம வெளிநாட்டை நம்பிக்கிட்டே இருக்க முடியும்? இன்னைக்கு நண்பனா இருக்கின்ற ஒரு நாடு நாளைக்கே நமக்கு எதிரியா மாறலாம். ஏன் இப்போ டொனால்டு ட்ரம்ப் இப்போ ஆட்சிக்கு பிரசிடண்டா வர்றதுக்கு முன்னாடி அமெரிக்கா நம்ம கூட ரொம்ப நட்பு பாராட்டி தான் இருந்தது. ஏன் இதே டொனால்டு ட்ரம்பே வந்து பாரத பிரதமர் Modi அவர்கள் எனது நெருங்கிய நண்பர்னு கட்டிப்பிடி வைத்தியத்தெல்லாம் நிறைய பண்ணாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாரு அவரு, என்ன Modi நண்பர் தான், ஆனால் இந்தியாவை சும்மா விட மாட்டேன், ஐம்பது பர்சன்ட் டரிஃப் போடுவேன், பெனால்டி போடுவேன், அது போடுவேன் மிரட்டிக்கிட்டே இருக்காரு நம்மள. அப்ப நேற்றைய நண்பன் இன்றைய எதிரி, அப்ப யாரை நம்ப முடியாது? இப்படி வான்வெளி பாதுகாப்பு கவசம் நம்மகிட்ட இல்லாம, சொந்தமா இல்லாம மற்ற நாடுகளை நம்ம நம்பிட்டு எவ்வளவு நாளுங்க இருக்க முடியும் என்று நினைத்த இந்த பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள், நம்ம பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், நம்மளே சுதேசியாக நம்ம நாட்டிலேயே நம்ம கண்டுபிடிப்பா நம்ம தயாரிப்பா இந்த iron dome, golden dome, S four hundred இதெல்லாம் விட ஒரு சூப்பரா நம்ம ஒரு வான்வெளி பாதுகாப்பு கவசம் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்தியாவில் முற்றிலும் சுதேசி மற்றும் இந்திய கண்டுபிடிப்பு மற்றும் தயாரிப்பு என்று சொல்லி I A D W S integrated air defence weapon system என்று பெயர். இதுக்கு பெயர் என்ன பெயர் வைக்கிறது அப்படின்னு இருக்கும்போது தான் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இந்த வான்வெளி பாதுகாப்பு கவச அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு சுதர்சன சக்கரா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பேர் வச்சாங்க. பேர் வச்சு நம்ம இந்த இதை இது வரைக்கும் வெளியே பெருசா சொல்லாமையே வச்சுட்டு இருந்தோம். பயங்கரமான ரிசர்ச் பண்ணிட்டே இருந்தோம். யாரு நம்ம இதை பண்ணாங்க? நம்ம டிஆர்டிஓ இருக்காங்க இல்லையா, Defence Research and Development Organisation of India. இந்த டிஆர்டிஓ தான் ரகசியம் காத்து இப்படிப்பட்ட ஐஏடிடபிள்யூஎஸ் என்ற இந்த வான்வெளி பாதுகாப்பு கவசத்தை சீக்கிரட்டா சக்சஸ்ஃபுல்லா நல்லா பண்ணி அதுக்கு பேர் வந்து சுதர்சன சக்கரா என்று பேர் வைத்து நம்ம இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் சண்டிப்பூர் என்ற அந்த கடற்கரையில் உள்ள ஒரு இன்டகிரேட்டட் லான்ச்சிங் பேட் இருக்கு, ஒரு டெஸ்டிங் சென்டர். அதுல வந்து இந்த சுதர்சன சக்கராவை ஏவி வான்வெளியில் டெஸ்ட் பண்ணும்போது ஹை ஸ்பீடு அன்மேன்டு வெஹிக்கிள்ஸ், அந்த ரெண்டு high speed unmanned aerial vehicle மேல வான்ல பறந்துகிட்டு இருக்கும், ஒரு மல்டி காப்டர் ஒன்னு பறந்துகிட்டு இருக்கும். இந்த மூணையும் சைமல்டேனியஸ்லி ஒரே நேரத்தில் சுதர்சன சக்கராவை ஏவி விட்டு சுட்டு வீழ்த்திட்டாங்க. சக்சஸ்ஃபுல் லான்ச். சுதர்சன சக்கரா முதல் டெஸ்டில் மிகப்பெரிய வெற்றிங்க. இது வந்து நம்ம இஸ்ரேல் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிறது உண்மை. இஸ்ரேல் ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அதற்கு உற்று உரிய தோழனாக நம்ம கொஞ்சம் போ போய் நமக்கும் அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. சில டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ரகசியமா வச்சுட்டு இருக்காங்க. அந்த அயன் டோமை விட நம்ம பண்ற சுதர்சன் சக்ரா என்ற இந்த வான்வெளி பாதுகாப்பு கவசம் என்பது மிகவும் சிறந்தது, மிகவும் அட்வான்ஸ்டு. இது டிஃபென்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, அஃபென்சிவாவும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு பெருசா வந்துருச்சு. இந்த இதுல என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஏரியல் த்ரெட், வான்வெளியிலிருந்து வருகின்ற இந்தியாவுக்கு வருகின்ற அச்சுறுத்தல்களை ஈஸியா நம்ம வந்து முறியடிக்க முடியும். எப்படி, எதுக்கு அகேன்ஸ்டா ட்ரோன்ஸ், அத மாதிரி இந்த லாய்டரிங் மியூனிசன்ஸ் பாங்க. லாய்டரிங்னா வெப்பன் வரும்போதே ஒரே பாதையில் வராம அப்படி இப்படி அப்படி அப்படி போய், ஏன்னா ஏதாவது ஒண்ணு தாக்கும் போது குறி வந்து தவறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி லாய்டர் பண்ணும் அந்த மியூனிசன்ஸ், அந்த வெப்பன்ஸ். அப்படிப்பட்ட drones, loitering munitions, cruise missiles, high speed aircraft ஆகிய இப்படிப்பட்ட இது வந்து இந்தியாவில் வந்து தாக்கன்னு வந்தாங்கன்னா வானிலேயே வைத்து அழிக்கின்ற, உடனடியாக இன்ஸ்டன்டா அழிக்கக்கூடிய ஒரு சக்தியை கொண்டதுதான் சுதர்சன சக்கரா என்ற இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட இந்திய கண்டுபிடிப்பான வான் பாதுகாப்பு கவசமாகும். இந்த சுதர்சன சக்கராவில் மூணு காம்பனன்ட்ஸ் இருக்குங்க. மூணு விதமான இதை பயன்படுத்தலாம். அதாவது சில ஒரு ஷார்ட் ரேஞ்ச், லாங் ரேஞ்ச், அப்படி எஃபெக்டிவா பண்றது அப்படின்னு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம்னு சொல்லி. Number one, quick reaction surface to air missile அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது எதுக்கு, ஒரு ஷார்ட் ரேஞ்சுங்க. அது ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இலக்கை துல்லியமாக சென்று தாக்கி அழிக்கக்கூடியது. இது ஏர்கிராப்ட் அல்லது ஹெலிகாப்டர், குரூஸ் மிசைல் அல்லது இந்த கிளைட் பாம்ஸ் சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து அழிக்கக்கூடியது வந்து மல்டிபிள் த்ரெட். ஒரு நேரத்தில் நூறு இருநூறுன்னு அப்படிப்பட்ட பாம்ஸ் வந்துட்டு இருந்தாலும், ஏர்கிராப்ட் வந்துட்டு இருந்தாலும் ஒரே நேரத்தில் சென்று அனைத்தையும் அழிக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்ததுதான் இந்த quick reaction surface to air missile அப்படிங்கிற ஒரு காம்பனன்ட் சுதர்சன சக்கரால உள்ளது. நம்பர் ரெண்டு, வெரி ஷார்ட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மிசைல் இதுல இருக்குது. அது எப்படின்னா very short range air defence system அப்படிம்பாங்க. இது மேன் போர்ட்டபிள் சிஸ்டம். இது நம்ம தோல்லையே வச்சுக்கிறவங்க இல்லையா, நம்ம வீரர்கள் வெஹிக்கிள்ல வச்சு பெருசா இதெல்லாம் வச்சுட்டு ஏவ வேண்டிய அவசியமே இல்லை. கையில வச்சுக்கிட்டே, தோல்ல வச்சுக்கிட்டே இதை ஏவ முடியும். அப்படி ஒரு ஷார்ட் ரேஞ்ச், ஒரு ஆறு கிலோமீட்டர் டு பத்து கிலோமீட்டர் தான் போகும். ஆனால் ஏர்கிராப்டையோ அல்லது ட்ரோன்ஸையோ அல்லது ஹெலிகாப்டரையோ அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த very short range air defence system. மூன்றாவதாக அதுதான் ரொம்ப பயங்கரமான எஃபெக்டிவா உள்ளது, டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காம்பனண்ட் இந்த சுதர்சன சக்கரால இருக்குது. எப்படின்னா இது லேசர் பேஸ்ட், எக்ஸாக்டா போய் தாங்கும். எந்த இடத்துல ஒரு குறி வந்துட்டு இருந்தா கூட அந்த குறி எங்க போகுது அங்கெல்லாம் லேசரை வச்சு டிடெக்ட் பண்ணி போய் துல்லியமாக தாக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது. அன்லிமிட்டெட் ஃபயரிங் கெப்பாசிட்டிங்க. ஒரு நூறு ட்ரோன்ஸ் வருதுன்னா ஒரு சுதர்சன சக்கரால் இருந்து சைமல்டேனியஸ்லி மல்டிபிள் வெப்பனை அனுப்பிட்டே இருக்க முடியும். சர்ரு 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 சர்னு போய் அத்தனையும் அழிக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்தது சுதர்சன சக்கரா. ஃபர்ஸ்ட் நம்ம டெஸ்ட் பண்ணதுல சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரேட் நமக்கு வந்துருச்சுங்க. அப்போ இது வந்து இது இந்த லாஸ்ட் டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸ் வந்து laser based unlimited firing capacity மட்டும் இல்லாம it can disable drone electronics. அங்கிருந்து ட்ரோன் அனுப்புறாங்கன்னா சுதர்சன சக்கரால இருந்து எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது அந்த ட்ரோனை வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல போய் விழணும்னு சொல்லி தான் அவங்க ப்ரோக்ராம் பண்ணி அனுப்பிப்பாங்க.
அந்த எலக்ட்ரானிக்ஸ் அந்த கைடன்ஸையே இது மாற்றி அமைத்து விடும் அல்லது முடமாக்கி விடும். அங்க போகாதுங்க, திருப்பி கூட Pakistan ல போய் விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்படி ஒரு அதை டிசேபிள் பண்றதுடைய கெப்பாசிட்டி இந்த சுதர்சன சக்கராவுக்கு உண்டுங்க. அதே மாதிரி மல்டிபிள் த்ரெட்டை ஒரே நேரத்தில் பண்ண முடியும் என்று ஒரு மூணு நல்ல ஒரு காம்பனண்ட் கொண்டு இந்த சுதர்சன சக்கராவை இந்தியாவில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நம்ம இந்திய விஞ்ஞானிகள், டிஃபென்ஸ் விஞ்ஞானிகள் மிக மிக பாராட்டுக்குரியவர்கள். இது வந்து என்னன்னா செல்ஃப் ரிலையன்ட், இந்தியாவிலே தயாரிக்கணும், சுதேசி, இன்னும் அடுத்தவங்க நம்ப கூடாது அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல இந்தியாவிலே முற்றிலும் தயாரிக்கப்பட்டதுங்க. இதுல கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் அப்படின்னு தனியா வச்சிருப்பாங்க. அங்கிருந்தே மானிட்டர் பண்ணி அடிக்க முடியும். ஆனாலும் நம்ம Indian army but Indian ஏர்போர்ஸ்ல அதை இன்டகிரேட் பண்ணிருக்காங்க. அவங்க தன்னிச்சையாக அதை மானிட்டர் பண்ணி அடிக்கிறது, ஆபரேட் பண்றது எல்லாம் பண்ண முடியும். கமாண்ட் சென்டர் இருந்து எல்லாத்தையுமே வாட்ச் பண்ண முடியுங்க. அப்படி ரொம்ப சூப்பர் ஹைடெக்கா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் பண்ற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து சுதர்சன சக்கராவில் இன்டகிரேட் பண்ணி எல்லாம் ஏற்படுத்துறாங்க. அதனாலதான் இதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு பெயர் அப்படின்றது integrated air defence weapon system அப்படிங்கிற ஒரு பேர். அதை நம்ம லோக்கல் பேர் வச்சது தான் சுதர்சன சக்கரா அப்படிங்கிறது. இந்த அயன்டோம் அல்லது கோல்டன் டோமை விட நம்ம சுதர்சன சக்கரா ரொம்ப சிறந்தது. அப்படி ஏன் சொல்றோம்னா, it is scalable. அதாவது ஒன்று ஆரம்பிச்சிட்டோம்னா அதுலேருந்து அப்டேட் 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 பண்ணிட்டே போகலாம். புதுசாக இன்னொன்று தயாரிச்சு அது பண்ண வேண்டியதில்லை. அப்டேஷன் அப்பப்போ அப்டேஷன் பண்றதுக்கு, அடாப்டேஷன் பண்றதுக்கு ஏதுவாக ஸ்கேலபிலிட்டியை வச்சு இதை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லை, nuclear weapon, hypersonic missiles, drone based threats இதெல்லாம் எஃபெக்டிவா எதிர்கொள்வதற்கு இந்த நம்ம சுதர்சன சக்கரா ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஆக இந்தியாவினுடைய வான் அச்சுறுத்தலை தடுப்பதற்கு, இந்தியாவில் உள்ள முக்கியமான அசெட்ஸை காப்பதற்கு நமக்கு மிக மிக உதவியாக இருக்க போறது இந்த சுதர்சன சக்கரா என்ற வான் பாதுகாப்பு கவசம் தாங்க. ஏங்க இதுக்கு வந்து சுதர்சன சக்கரா அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா, இப்போ நீங்க நல்லா தெரியும் உங்களுக்கு, மகாபாரதத்துல விஷ்ணு பகவான் வருவார். விஷ்ணு பகவானுடைய கையில ஒரு சக்கரா சுத்திட்டு இருப்பாரு, பார்த்திருப்பீங்க. அந்த சக்கராவுக்கு பேர் வந்து சுதர்சன சக்கரா. நம்மளை காக்கவும் செய்யும், எதிரிகளை அழிக்கவும் செய்யும், தப்பு பண்றவனை அழிக்கவும் செய்யும். அப்படிங்கறதுனால அந்த அனாலஜியை எடுத்துக்கிட்டு நம்ம பாரத பிரதமர் அவர்கள், நம்ம இந்திய அரசாங்கம் இப்ப புதிய கண்டுபிடிப்பான இந்த வான் பாதுகாப்பு கவசமான சுதர்சன சக்கரா என்ற இந்த ஒரு மிலிட்டரி எக்யூப்மெண்ட்டுக்கு பேர் வச்சது சுதர்சன சக்கரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது ரொம்ப கரெக்ட் தான் அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். அதனால இப்படி ஒரு சுதர்சன சக்கரா என்ற ஒரு வான் பாதுகாப்பு கவசத்தை கொண்டு வர வேண்டும். செல்ஃப் ரிலையண்டா இருக்கணும், நம்மளே தயாரிக்கணும், நம்ம கண்டுபிடிப்பா இருக்கணும், அடுத்தவங்களை நம்பி இருக்கக்கூடாது என்று சொல்லிதான் நம்ம பிரைம் மினிஸ்டர் அவர்களும் நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்களும் இந்த டிஃபென்ஸ் பட்ஜெட்டை இதுவரையிலும் இல்லாத அளவில் ஐந்து டு பத்து மடங்கு உயர்த்து இதை சிறப்பாக செய்யறாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற Pakistan அப்பப்போ வாலாட்டிட்டு இருக்காங்க, அதை அமெரிக்கா அப்பப்போ தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அவங்களுடைய சொந்த லாபத்துக்காக வேண்டி. இதை முறியெடுக்கணும்னா நம்ம பட்ஜெட் அதிகரிக்கணும்னு சொல்லி அதிகரிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப சீக்கிரட்டா இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய பிரைவேட் கம்பெனிஸ் அவங்க கிட்ட சொல்லி நீங்க ரிசர்ச் பண்ணுங்க, ரிசர்ச்சுக்கு நம்ம ஃபாரின் கண்ட்ரிஸ் மாதிரி நம்ம செலவு பண்றது இல்லை, நீங்க செலவு பண்ணி நீங்க Defence equipment, defence arms and அப்படியே மற்ற முக்கியமான இந்த மாதிரி பிளைட்டு, சுதர்சன சக்கரா மாதிரி மிசைல் ஷீல்டு, இதெல்லாம் நீங்க ரெடி பண்ணி கொடுங்க, காம்பனன்ட்ஸ் ரெடி பண்ணி கொஞ்சம் உடனே நூற்றுக்கணக்கான பிரைவேட் கம்பெனி நாங்களே பண்ணி தரோம் அப்படின்னு முன் வந்து இந்திய அரசாங்கத்தோட கான்ட்ராக்ட் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த சுதர்சன சக்கராவை முழு வடிவில் இன்னும் எஃபெக்டிவா கொண்டு வந்து India முழுமைக்கும் ஒரு பெரிய ஒரு ஷீல்டு, சுதர்சன சக்கராவுடைய ஷீல்டு வந்து ஏன் தமிழ்நாட்டை கூட மிரட்டக்கூடாது, பக்கத்துல இருந்து யாரும் மிரட்டக்கூடாது, அந்த மாதிரி காஷ்மீர் பக்கமும் பங்களாதேஷ் பக்கமும் யாரும் மிரட்டக்கூடாது என்று இந்தியாவுக்கு முழு பாதுகாப்பாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பாதுகாப்பு அரணை முழுவதும் அமைப்பதற்காக சுதர்சன சக்கராவை நல்லா பண்றதுக்காக வேண்டி எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ் உடைய ஹெல்ப்பை எடுத்துட்டு சீக்கிரட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம இந்திய அரசாங்கம் மிகவும் பாராட்டுக்குரியது. இப்போ எங்ககிட்ட வந்து அயன் டோம் இருக்கு, எங்ககிட்ட வந்து பெரிய பெரிய ஒரு வான் கவசம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தானே ஒவ்வொரு நாடுகளும் மாறுதட்டுகின்றன. எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. எஸ்பெஷலி அமெரிக்கா, எங்கிட்ட கோல்டன் டோம் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க தான் உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்லிட்டோம், நாங்க போற வேகத்துல பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முப்பது அல்லது முப்பத்தைந்துக்குள்ள India முழுமைக்கும் எங்க கடற்கரையை முழுவதும் பாதுகாக்க அளவுக்கு சுதர்சன சக்கராவுடைய வான் பாதுகாப்பு கவச மையத்தை ஏற்படுத்தி விடுவோம் அப்படிங்கிறாங்க. முப்பது முப்பத்தஞ்சு சும்மா சொல்லுவாங்க சார், எல்லா வேலையும் முடிந்து முடிஞ்சு போச்சு. விரைவில் இப்ப பண்ணலைன்னா நமக்கு எந்த காலத்திலையும் ஆபத்துன்னு அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஏன்னா Pakistan ஐ கையில வச்சுக்கிட்டு அப்பப்போ அமெரிக்கா நமக்கு பூச்சாண்டி காட்டி இருக்கிறாங்க. நான் ஒரு வல்லரசு இருக்காங்க, Pakistan வந்து ஏன்ட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸுக்கு தெரியுமா, நாங்க போட்ட உலகத்துல பாதியை அழிச்சிருவோம் தெரியுமா அப்படின்னு நம்மகிட்ட மிரட்டிட்டே இருக்கிறாங்க. அந்த மிரட்டெல்லாம் நம்மகிட்ட இனிமேல் செல்லா காசு ஆயிருங்க. இந்த மிரட்டை வீட்டுலாம் அமெரிக்காவும் பண்ண முடியாது, Pakistan உம் பண்ண முடியாது. ஏற்கனவே நம்ம வந்து அக்னி ஃபைவ், அதே மாதிரி ஆகாஷ், அது மாதிரி பிரம்மோஸ் அப்படிங்கிற வெப்பன் எல்லாம் நிறைய பண்ண உடனேயே அமெரிக்கா நம்மளை பார்த்து பொறாமப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் டரிஃப் எல்லாம் போடுறதுக்கு காரணம் வெளியே சொல்றது நீங்க அமெரிக்கா இருந்து ஆயில் வாங்குறீங்க, அமெரிக்கா வந்து வெப்பன்ஸ் வாங்குறீங்க சொல்றீங்களே சொல்றாங்களே தவிர அமெரிக்கா உண்மையில் அக்னி ஃபைவ் என்பது மிகப்பெரிய ஒரு வெப்பன். இப்போ அக்னி சிக்ஸ் வரப்போகுது, எயிட் தௌசண்ட் கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ளது வரப்போகுது. அதே மாதிரி ஆகாஷ் பயங்கரமான தாக்குதலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வெப்பன். ஏன் பிரம்மோஸ் அமெரிக்காவில் எங்கிட்ட தான் பங்கர் பஸ்டர் பாம் இருக்கு, உலகத்துல யார்ட்டையுமே கிடையாது. ஈரான்ல அந்த பங்கர் பஸ்டர் பாம்பை வச்சுட்டு தான் நாங்க பாதாளத்தில் இருந்த நியூக்ளியர் அந்த பைல்ஸை பூரா நாங்க அழிச்சோம் அப்படின்னு மாறுதட்டினாங்க. அவங்க என்னங்க பங்கர் பஸ்டர், அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு எஃபெக்டிவான பிரம்மோஸ் மிசைலை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு பொறாம. இப்போ சுதர்சன சக்ரா என்ற மிகப்பெரிய ஒரு வல்லாயுதம் நம்ம கையில வந்துருச்சு. Pakistan அவர்களே, பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷரீஃப் அவர்களே, அஸ் முனீர் அவர்களே, நீங்க அமெரிக்கா உங்க பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது மிரட்ட மிரட்டி India பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எங்க இருக்கிற சுதர்சன சக்கரா இருக்க வரைக்கும் நீங்க ஒரு பாம்பு போட முடியாது. மற்ற பாம்புல நாங்க இப்போ நினைச்சோம்னா அஞ்சு நிமிஷத்துல அழிச்சிருவாங்க. இந்த அமெரிக்காவை நம்பிட்டா நீங்க இறங்குறீங்க, அவங்க மண்குதிரை நம்பின மாதிரிங்க. அமெரிக்கா வந்து உலகத்துல எந்த நாட்டுக்கும் ஒரு உண்மையான நண்பனாக இருக்கவே இல்லை. இப்படிப்பட்ட சுதர்சன சக்கரா வந்த உடனே India வந்து உலகின் மிகப்பெரிய வல்லரசாக ஆறுவது விரைவில் உறுதி.